இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். என்னோடு இன்று இருப்பதற்காக நன்றி. சில செய்திகளை நம் வாழ்வில் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டியது மிக மிக அவசியம். அதில் ஒன்று வார்த்தையின் வல்லமையை பற்றியது, அதாவது வாயின் வார்த்தை பற்றியது. அதை பற்றி தான் இன்று நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். எனவே வார்த்தையின் வல்லமை பற்றிய செய்தியை தொடர்ந்து பாருங்கள். ஏசாயா ஆறு வசனம் ஒன்று ஒன்பதாம் வசனம் வரைக்கும் வாசிக்கப் போகிறோம். உசியா ராஜா மரணமடைந்த வருடத்திலே ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவரது வஸ்திர தொங்கலால் ஆலயம் நிறைந்தது. அவருக்கு மேல் சேராபீன் இருந்தது. அவ்வாறு செட்டைகள் இருந்தது. இரண்டால் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் பாதங்களை மூடி, இரண்டால் பறந்தன. கற்பனை செய்வதற்கு அருமையாயிருக்கும். ஒன்றோடு ஒன்று பார்த்து சொன்னார்கள், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவர் மகிமையால் நிறைந்திருக்கிறது. மகிமை என்ற வார்த்தையை உபயோகிக்கிறோம். தேவனுக்கு மகிமை, தேவனை மகிமைப்படுத்துகிறேன், என்னை மகிமைப்படுத்துவாரா? தேவனிடமுள்ள சிறந்தவற்றின் வெளிப்பாடுதான் மகிமை. ஆகவே நம்மை மகிமைப்படுத்த விரும்புகிறார். நாம் மகிமையான வாழ்வடைய தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் பரத்தில் சத்தமிடுகிறார்கள், பரிசுத்தர், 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 பூமி அனைத்து மகிமையால் நிரம்பியிருக்கிறது. கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தினால் வாசல்களின் நிலைகள் அதிர்ந்து அசைந்தது. ஆலயம் புகையினால் நிறைந்தது. இப்போது இருப்பதை போன்ற புகை போடும் மிஷின் அப்போது இருக்கவில்லை. அப்போதுதான் இது மிக அருமையானது. அந்த சூழ்நிலையில் தேவனது பிரசன்னத்தில் தூதர்கள் சூழ நின்று பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்ல பூமியின் அஸ்திவாரம் அசைகின்றது. <laughs> ஏசாயா சொல்கிறார், ஐயோ நான் அழிந்து அதமானேன், நான் அசுத்த உதடுள்ளவன், அசுத்த உதடுள்ள மனிதர் உள்ள இடத்தில் வாசம் பண்ணுகிறேன். இது சுவாரஸ்யமானது. தேவனது பிரசன்னத்தில் இத்தனை காரியங்கள் நடந்து கொண்டிருக்கையில் அவர் உணர்த்தப்பட்ட ஒரே ஒரு காரியம் அவரது வாயின் வார்த்தைகளை பற்றியதுதான். இது சற்று ஆச்சரியமாகவே இருக்கிறது. வாவ்! <laughs> எனக்கு ஐயோ அதமானேன், அழிந்து போவேன், நான் அசுத்த உதடுள்ளவன், அப்படிப்பட்ட மனிதர் நடுவேதான் வாசம் செய்கிறேன். பொது இடங்களில் சென்று மக்கள் பேசுவதை ஒரு நாள் கவனித்து பாருங்கள்.
இன்றைய செய்தியை நம்ப போகிறீர்கள் என்றால் மெய்யாகவே ஏன் இதை நான் நம்புவதில்லை என்று தெரியாது. ஆனால் தெய்வ வார்த்தையிலிருந்து இதை நிரூபிக்கிறேன். மக்கள் தங்களைத்தானே அழித்துக் கொள்கிறார்கள், எதிர்காலத்தை அழிக்கிறார்கள், பிள்ளைகளின் வாழ்வையும் அழிக்கிறார்கள், திருமண உறவை அழிக்கின்றார்கள், பொருளாதாரத்தை அழித்துக் கொள்கிறார்கள், உறவை அழித்துக் கொள்கிறார்கள். <laughs> ஓ, சாகலாம் போல தோணுது. <laughs> ஆ, இது என்ன கொல்லத்தான் போகுது. ம். ஓ, இது என்ன வியாதி அடைய செய்யுது. ஓ, என் கழுத்துல வலி இருக்கு, இங்க கொஞ்சம் வலி இருக்கு. மதியீனமான காரியங்களை சுலபத்தில் சொல்லி விடுகின்றோம். ஆமென். சாக தூண்டுகிறது. <laughs> உண்மையில் அடுத்த வாரம் நேரம் எடுத்து மக்கள் பேசுகிறதை கவனித்து பாருங்கள். சற்று கவனித்து பாருங்கள். எனக்கு நல்லதே நடக்கிறது கிடையாது. கொஞ்சம் பணம் வந்தா அதுக்கும் மேல செலவு வந்துடுது. நான் ரொம்ப குண்டா இருக்கேன், நான் சாப்பிட்றதெல்லாம் கொழுப்பா மாறிடுது. நானும் அப்படி சொல்லிக் கொண்டிருந்தேன். அது கேட்பதற்கு அழகாக இருக்கிறது என்று நினைத்து சொல்வேன். பிறரை சிரிக்க வைக்கவும் இப்படி பேசிவிடுகிறோம். அப்படி நாம் பேசக்கூடாது. நான் எப்போதும் இப்படி சொல்வேன். சிலர் மந்தமாக வேலை செய்வார்கள், அவர்கள் மூளை வேலை செய்யாது. <laughs> உங்களுக்கு மனம் வேதளிப்பதற்கு முன்பாக அப்படி பேசுவதை நிறுத்திவிடுங்கள். இதையெல்லாம் நினைத்து பார்த்தாலே மிக சிரிப்பாக இருக்கிறது. இது குழந்தைத்தனம்.
சேனைகளின் கர்த்தராகிய தேவனை என் கண்கள் கண்டதே. சேராபீன்களில் ஒருவன் என்னிடம் பறந்து வந்தான். பலிபீடத்தில் இருந்து ஒரு குறட்டால் ஒரு நெருப்புத் தழலை தன் கையினால் எடுத்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இந்த தழல் உன் உதடுகளை தொட்டதனால் உன் அக்கிரமம் நீங்கி உன்னுடைய பாவம் நிவர்த்தியானது என்றான். மனிதர்களின் வாயினால் உண்டான பாவத்தை தான் இது குறிப்பிடுகிறது என்று நான் நம்புகிறேன். அவன் மனம் திரும்பியதால் எனக்கு ஐயோ, நான் அழிந்து அதமானேன். தன் பாவத்தை உணர்ந்தான். தேவனும் மன்னித்து அவன் நாவை சுத்தப்படுத்தினார். இந்த விஷயத்தில் தவறு செய்வதை நூறு சதவீதம் நாம் நிறுத்திவிடுவோம் என்பதை நான் அறியேன். ஆனால் ஒன்றை நான் அறிவேன், நாம் தொடர்ந்து முன்னேறுவதற்கு பரிசுத்த ஆவியானவரோடு சேர்ந்து கொள்ள வேண்டும். நமது வாயால் நாம் பாவம் செய்யும் போது நாம் உடனே மனம் திரும்ப வேண்டும். சிலர் நினைக்கிறீர்கள், நாள் பூரா மனம் திரும்பிக்கிட்டே இருப்பேனே, அவ்வளோ பாவங்களை செய்கிறேனே. உங்கள் உணர்வை அறிவேன். அந்த இடத்தில் தான் முப்பது வருடங்களுக்கு முன் நான் இருந்தேன். அதையே சார்ந்து கொண்டிருந்தால் நம்மை முன்னேற்றாது. வசனம் எட்டு. பிறகு தேவ குரலை நான் கேட்டேன், யாரை அனுப்புவேன்? நமக்காக யார் போவார்? நமக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். நான் சொன்னேன், இதோ நான் அனுப்பும். தேவனால் உபயோகப்பட ஏசாயா விரும்பினான். தேவன் கேட்பதை கேட்டான். எனக்காக யார் போவார்? போதிக்க யாரை அனுப்புவேன்? ஊழியம் செய்ய யாரை அனுப்புவேன்? சேவை செய்ய யாரை அனுப்புவேன்? ஏசாயா சொல்கிறார், இதோ நான் அனுப்பும். இப்போது சொல்கிறார், ஜனங்களிடம் போய் சொல்லு. இதிலிருந்து நான் புரிந்து கொண்ட காரியம், ஏசாயாவின் வாய் சுத்திகரிக்கப்படும் வரைக்கும் தேவன் அழைத்ததை செய்ய அவர் அனுப்பப்பட முடியவே இல்லை என்பதே. ஒரு சிலருக்குத்தான், அனைவருக்கும் அல்ல. ஆனால் எனக்கும் இது அவசியமாயிருந்த காலம் ஒன்று இருந்தது. எனவே உங்களுக்கும் இது பிரயோஜனமாயிருந்தது. இன்னும் ஊழியம் துவங்க முடியவில்லை என்று நீங்கள் குழம்பிக் கொண்டு இருக்கலாம். அவரது வார்த்தைகள் உங்கள் வாய் வழியாக வல்லமையோடு புறப்படுவதற்கு உங்கள் வாய் தேவனது வாயாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள தேவன் காத்து கொண்டு இருக்கலாம்.
நான் அப்படியே எழுந்து மற்றவர்களை உணர்த்தக்கூடிய வல்லமை நிறைந்த வார்த்தைகளை பேசிவிடுவேன் என்று நான் எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமாக சகலவிதமான மதியீனமான பிற்போக்கான பரிகாசம், புறங்கூறுதல் மற்றும் அவசியமற்ற காரியங்களை எல்லாம் என் வாயால் பேசிவிட்டு மீதி நேரங்களில் வல்லமை நிறைந்த வார்த்தைகள் பேசுவேன் என்று நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. நான் சொன்னேன், பரிபூரணம் அல்ல, தவறு செய்வேன். நீண்ட தூரம் கடந்து வந்து விட்டேன். ஒரு உண்மையை சொல்கிறேன், நாம் எதை பேசுகிறோம் என்பதில் சற்று பயபக்தியோடும் நடுக்கத்தோடும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். கண்டதை உளர வேணாம். சரி, கனியை வைத்து மரத்தை அறியலாம். உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அடுத்து வரும் வாரங்கள், மாதங்கள், வருடங்களில் என்ன பேசுகிறீர்கள் என்பதை கவனித்து பார்க்கும் பழக்கம் உண்டாக்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்களை சந்திக்க வேண்டும். உங்களுக்கு உங்களையே தெரியாது. உங்களை பற்றி பெருமையாக மிகையாக உங்களுக்கு எண்ணம் இருக்கிறது. உதாரணத்திற்கு, பக்தியானவர்கள், ஆவிக்குரியவர்கள் என்று உங்களை பற்றி நினைக்கிறீர்கள். ஆலயம் போகிறீர்கள், வசன ஸ்டிக்கரும் உண்டு, இயேசு பேட்ஜும் அணிகிறீர்கள், அறை முழுவதும் Joyce Meyer டேப்புகள் போட்டு கேட்பதில்லை, ஆனால் இருக்கும். Praise the Lord. யாக்கோபு ஒன்று. ஆவிக்குரியவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஐந்து வருடமாக ஞாயிறு ஆராதனையை நான் தவறியதே இல்லை. அதனால் ஆவிக்குரியவர்கள் அல்ல. வேதம் முழுவதும் பல வண்ணத்தில் கோடிட்டு குறிப்பிட்டிருக்கலாம், அதனால் வேத நிபுணர் என்று சொல்ல முடியாது. நீங்கள் ஆயத்தமா? யாக்கோபு ஒன்று இருபத்தாறு. இதற்கு ஆயத்தமாக இருக்கின்றீர்களா? ஆயத்தமாக தெரியவில்லையே. சரி, போகலாம். தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணுகிறவன், தனது விசுவாசத்தின் கடமைகளை பக்தியோடு கடைபிடிக்கிறவன், தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன் இதயத்தையே அவன் ஏமாற்றுகின்றான். அவனது தேவபக்தி வீணாக இருக்கும். <laughs> உங்களுக்கு தெரியும், சிலர் எந்த அளவு பக்தியாய் இருப்பதைப் போல இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு நாவும் நீளுகிறது. உண்மையான ஆவிக்குரியவர்களை பற்றி சொல்லவில்லை, மத பாரம்பரிய மக்களை பற்றி நான் பேசுகிறேன். ஏனென்றால் ஒன்று தெரியுமா, மத சடங்குகளை பின்பற்றுபவர்கள், மத சடங்குகளில் வெறி உள்ள மக்கள் தங்களது மதத்தை பின்பற்றாதவர்களை மிக தவறாகவே குற்றப்படுத்துவார்கள். தேவன் கூட அவ்வளவு ஆலயங்களுக்கு சென்றிருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். சிரிக்கிறீங்க, அதனால ஒத்துக்கிறீங்கன்னு தெரியுது. இதை மறுபடியும் வாசிக்கிறேன், ஒரு முறை போதாது. யாக்கோபு ஒன்று இருபத்தாறு, தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணுகிறவன், விசுவாசத்தின் கடமைகளை பக்தியோடு செய்கின்றவன் தன் நாவை அடக்கவில்லை என்றால், சரி, வாரத்திற்கு இருமுறை ஆலயம் போகிறாய், நாவை அடக்குகிறாயா? சண்டே ஸ்கூல் டீச்சர் தான், நாவை அடக்குகிறாயா? தன் நாவை அடக்கவில்லை என்றால் தன் இருதயத்தை ஏமாற்றுகிறான். அவனது தேவ பக்தி வீணானதாக இருக்குமே. மெய்யான தேவ பக்தி உள்ளவர்கள் மற்றவர்களுக்கு பல உதவி செய்து பரிசுத்த வாழ்வு வாழ முயலுகிறவர்களாக இருக்க வேண்டும். மெய்யான ஆவிக்குரிய நபர் எதை செய்ய முயலுவான் என்ற மூன்று காரியங்களை இருபத்தாறாம் இருபத்தி ஏழாம் வசனங்கள் சுவாரஸ்யமாக நமக்கு சொல்கிறது. முதலாவது, தனது நாவை அடக்குவது. இரண்டாவது, வேதனையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்வது. மூன்றாவது, பரிசுத்த வாழ்வு வாழ்வதற்காக காரியங்களை <laughs> திருத்திக் கொள்ளுகிறவர்கள். நீங்கள் இங்கிருப்பது ஒரு நற்செய்திதான். இதை பற்றி அக்கறை உங்களுக்கு உண்டு என்பதை இது குறிப்பிடுகிறது. ஆமென். டிவியில் இதை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களும் நான் பேசிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டு இருப்பீர்கள் என்றால் இதை சரியாக செய்ய விரும்புகிறீர்கள் என்பது புலப்படுகிறது. ஒரு நற்செய்தி மாற்றிக்கொள்ள முன்வர இருதயம் உங்களுக்கு இருந்தால் தேவன் இணைந்த கிரியை செய்ய ஒருவர் கிடைத்தாயிற்று. தேவ வார்த்தை போதிப்பது நம்மை குற்றப்படுத்துவதற்கல்ல, குற்றத்தை உணர்த்தும்படி. உணர்த்தப்படுதல் என்ன செய்யும்? இப்படி சொல்லும், ஓ மெய்தான், அதை செய்வேன், மன்னிச்சிரு. பிறகு அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை எடுத்து முன்னேற்றி மேன்மையடைய உதவி செய்கிறது. நான் ஒன்றை இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகின்றேன். வாரந்தோறும் நாம் தொடர்ந்து தேவாலயத்திற்கு சென்று வந்து கொண்டிருந்தோம். உணர்த்தக்கூடிய ஒன்றை கேள்விப்படாவிட்டால் நல்ல போதனை நீங்கள் கேட்கவில்லை.
ஆமென். ஒரு டிரைவர் ஒழுங்காக சாலையில் வாகனம் ஓட்டிச் சென்றார். ஒரு பள்ளி அருகே நிறுத்தினார். கொஞ்சம் வேகமாக அவர் ஓட்டி இருந்தால் சிகப்பு விளக்கு எரிவதற்கு முன் அந்த இடத்தை கடந்து சென்று இருப்பார். அவருக்கு பின்னாக வந்த ஒரு பெண் கோபப்பட்டு ஹார்ன் அடித்துக் கொண்டிருந்தார். இந்த டிரைவரால் அவளும் அந்த இடத்தில் நிற்க வேண்டியதாகிவிட்டது என்ற விரக்தியில் கத்தினாள். அவளுக்கு அவசரம். அந்த டிரைவரின் ஒழுக்கத்தின் மீது கோபம் கொண்டாள். எரிச்சலாய் இருக்கும்போதே ஜன்னலை தட்டும் சத்தத்தை கேட்டாள். அங்கு ஒரு போலீஸ் மிக கோபமாக இருப்பதை பார்த்தாள். கையை உயர்த்தி கொண்டு வெளியே வரும்படி இந்த பெண்ணிடம் சொன்னார். அவளை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு சென்று சோதித்து கைரேகை பதிவு செய்து புகைப்படம் எடுத்து காவலில் போட்டு விட்டார்கள். சில மணி நேரம் கழித்து பாதுகாப்பாக அந்த பெண்ணை வெளியே கொண்டு வந்து அவள் உடைமைகளை திருப்பிக் கொடுத்து அந்த போலீஸ் அவரிடம் சொன்னாராம், மேடம், தயவு செய்து இந்த தவறை மன்னித்து விடுங்கள். உங்கள் கார் பின்னால் நான் வந்தேன். அந்த டிரைவரை திட்டிக் கொண்டும் ஹார்ன் அடித்துக் கொண்டும் இருந்தீர்கள். உங்கள் காரின் பின்னால் இயேசு என்ன செய்வார் என்று எழுத்தும் என்னோட சண்டே ஸ்கூல் வாருங்கள் என்ற ஸ்டிக்கரும் சேம்பு பூசப்பட்ட சிலுவை சின்னமும் இயேசு நேசிக்கிறார் என்று எழுதியிருந்தது. எனவே இந்த கார் உங்களுடையதல்ல, திருடியிருப்பீர்கள் என்று நினைத்து விட்டேன். மத்தேயு பன்னிரண்டு முப்பத்தி மூன்று. நீங்கள் பேசுவதை நீங்களே கேளுங்கள் என்று சொல்லுகின்றேன். அந்த பகுதியில் தான் இருக்கிறோம். நாம் பேசுவதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் நம்மை சந்திக்க வேண்டும். <laughs> எரேமியா பதினேழு ஒன்பதில் வேதம் சொல்கிறது, எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயம் திருக்குள்ளது, தன் இருதயத்தை அறிபவன் யார்? எனவே நம்மை பற்றி மிகையாக நினைத்து கொண்டு நம்மையே ஏமாற்றிக் கொள்வது மிக எளிதானது. வேதம் சொல்கிறது, நாம் பிறரை எதை கொண்டு குற்றப்படுத்துகிறோமோ அதை வைத்து நம்மை குற்றப்படுத்திக் கொள்கிறோம். ரோமர் இரண்டு ஒன்றில் ஏன் நாம் செய்த காரியத்திற்கு பிறரை குற்றப்படுத்துகின்றோம்? நம்மை நாம் ஏமாற்றிக் கொண்டு இருப்பதால் அவர்கள் செய்வதை பார்க்கிறோம், நாம் செய்வதை பார்க்க மாட்டோம். நாம் அதை செய்வதை நாம் பார்த்தாலும் அதற்கு ஒரு சாக்குப்போக்கு சொல்லி சரி செய்து கொள்கிறோம். மற்றவர்களுக்கு நாம் மன்னிப்பே தருவதில்லை.
இயேசுவுக்கு இவைகள்தான் முக்கியம் என்று நினைக்கின்றேன். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துதலை பற்றி பவுல் நமக்கு போதிக்கிறார். சரியான வார்த்தைகள் தேவனது முகத்தில் புன்முறுவலை கொண்டு வரும் என்று நம்புகிறேன். தவறான வார்த்தைகள் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகின்றது. ஒருவரோடு அருவருப்பாக பேசும்போதும் தேவன் வேதனைப்படுகிறார். ஒருவரை பற்றி அருவருப்பாக பேசும்போதும் தேவன் வேதனை அடைகிறார். பாவத்தை அப்படியே விட்டுவிட சொல்லவில்லை. பாவத்தை பாவம் என்று சொல்ல வேண்டும். சில சமயம் பாவத்தை எதிர்க்க வேண்டும், சில சமயம் அவைகளை கண்டிக்க வேண்டும். வேடிக்கையாக இருக்கும் என்பதற்காக சில காரியங்களை பேசி விடுகிறோம். அதை நிறுத்த நாம் கவனமாக இருக்க வேண்டும். சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லி சென்று விடுங்கள். நம் இதயம் நம்மை ஏமாற்றலாம். நாம் பேசுவதை நாம் கவனிப்போம் என்றால் நம்மை பற்றி அறிவோம். மரம் நல்லதென்றால் கனி நல்லதென்று சொல்லுங்கள். மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். ஏனென்றால் மரமானது அதன் கனியை வைத்து அறியப்படும், நியாயம் தீர்க்கப்படுகிறது. வேதம் முழுவதும் இந்த கருத்து தான் அருமை. கனியை வைத்து அவர்களை அறிவீர்கள். கனியை வைத்து அவர்களை அறிவீர்கள். வசன ஸ்டிக்கர் வைத்தல்ல, கனியை வைத்து. வேலைக்கு வேதம் எடுத்து செல்வதாலும் கிறிஸ்தவ பேட்ஜை அணிந்திருப்பதை வைத்தும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல முடியாது. கனியை வைத்து அவர்களை அறிய முடியும். நான் மிக கண்டிப்பாக பேசுகிறேன் என்று உங்களில் சிலர் நினைத்துக் கொண்டிருக்கலாம். இயேசு எப்படி போதித்தார் என்று பாருங்கள். விரியன் பாம்பு குட்டிகளே, நான் ரொம்ப நல்லவன் நினைக்கிறேன். யாரையும் நான் பாம்புன்னு கூப்பிடல. எப்படி முகத்தில் அடித்தது போல பேசுகிறார் என்று பார்த்தீர்களா? எப்படியும் அப்படியும் மாய்மாலம் பேசுவது ஒன்று, செய்வது இன்னொன்று என்ற தன்மைகள் அவரிடம் அறவே இல்லை. அவைகளின் மத்தியில் தீவிரமாக இயேசு செயல்பட்டார். அதை வெறுத்தார். விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாக இருக்க நயமானதை பேசுவீர்களோ? இருதயத்தின் நிறைவினால்தான் வாய் பேசும். நல்ல மனிதன் பொக்கிஷத்தில் இருந்து நல்லதை எடுத்து காட்டுகின்றான். பொல்லாதவன் பொல்லாத பொக்கிஷத்தில் இருந்து பொல்லாததை எடுத்து காட்டுகிறான். நான் சொல்கிறேன், மனிதர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளில் நிச்சயமாக கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். Wow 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 <laughs> wow. இப்படியும் அவர் கேட்கலாம், உனக்கும் மற்றவர்களுக்கும் எந்த விதத்திலேயும் பயனில்லாத காரியங்களை பேசி நான் அளித்த வல்லமையை ஏன் வீணழித்தாய் ஜாய்ஸ்? வார்த்தைகள் வல்லமையின் பெட்டிகள். வல்லமை. இன்று இந்த உலகத்தார் பாடுகிற பாடல்களை சற்று யோசித்துப் பாருங்களேன். சாத்தானால் ஏவப்பட்டதைப் போல இருக்கிறதா அல்லவா? சில வார்த்தைகள் நம் வயிற்றை பிசைவதைப் போல இருக்கிறது. துதி ஆராதனைக்கும் அதற்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். எங்கள் முழு வாயையும் திறந்து கேட்கின்றோம். எங்களுடைய அடுத்த ஆண்டின் ஊழியத்திற்காக தொகையை உயர்த்த உதவி செய்யுங்கள். வேதம் சொல்கிறது, உலகெங்கும் போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று. ஆக நான் உங்களுக்கு அறைகூவல் விடுகிறேன். உங்களுக்கு முடிந்ததற்கு மேலாக செய்யுங்கள். நீங்கள் நீங்களாக இருப்பதை காட்டிலும் மேலாக இருக்க இதில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு உதவ இந்த வல்லமை ஊழியத்தில் சேர்ந்து உதவுங்கள். குத்தப்பட்ட உலக மக்கள் முகத்தில் சிரிப்பு வரும்படி செய்ய உதவுங்கள். இதுவரை அடுத்த ஆண்டிற்கான அன்பு காணிக்கையே செலுத்தாது இருந்தால் இந்த ஊழிய படகை விட்டு தயவு செய்து கீழே இறங்கி விடுங்கள். விசுவாசத்தில் உடனே அதை செய்யுங்கள். நீங்கள் முடியாது என்று சொல்வீர்கள் என்று நினைக்கவில்லை. மற்றவர் வாழ்வில் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது உங்கள் வாழ்விலும் சம்பவிக்க தேவன் செய்வார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். முன்னதாகவே நன்றி சொல்கிறோம். உங்கள் இரக்கமான சிந்தைக்காக, தாராளமாக கொடுப்பதற்காக நன்றி.